Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் இல்லாமல் கண்ணுக்கு வந்து நம்ம கருவளையம், யாரை பார்த்தாலும் கண்ணு கருவளையம் இருக்குது, என்னங்க பண்ணுறது என்னங்க பண்ணுறது நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. சூப்பராக எக்ஸலண்ட்டாக ஒரே மாதத்தில் உங்களுக்கு கருவளையம் போயிடும். நான் சொல்கிற விஷயம்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா சீக்கிரமாக எல்லாம் ரெடியாகி வந்துடும். ஏன்னா நான் ஒன் மந்த்தில் எனக்கு ரெண்டு பேபிஸ் இருக்குது. ஒன்றரை வயசில் ஒரு பேபி, ஆறு மாதத்தில் ஒரு பேபி இருக்குது. ரெண்டு பேரையும் நான் பார்த்துக்கிறதுனால எனக்கும் கருவளையம் ரொம்ப கருத்து போய் கண்ணெல்லாம் உள்ளே போய் இருந்தது. நான் இந்த விஷயம் இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் ஃபாலோ பண்ணினேன். எனக்கு ஒரே மாதத்தில் ரெக்கவர் ஆகி வந்துருச்சு. நான் ஃபோட்டோஸ் வேணால் கொடுக்குறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான எக்ஸலண்ட்டான ரிசல்ட்ஸ் தரும். நான் சொல்கிற ஒரு நாலஞ்சு டிப்ஸ் தான், சிம்பிள் டிப்ஸ் தான். அதை ஃபாலோ பண்ணால் போதும், சூப்பராக ஆகிடும். நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறது வந்து ரெண்டு கையையும் நீங்கள் வந்து தேய்ச்சிங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஹீட் வரும். அந்த ஹீட்டை வந்து நம்ம கண்ணில் வச்சோன்னா அந்த பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகி ஒரே மாதத்தில் நீங்கள் ரிசல்ட்ஸு ஃபீல் பண்ண முடியும்.
நம்ம கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையெல்லாம்
நிஜமாக நான் சொல்கிறேன், சும்மா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு கிடையாது. இது வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான். நான் எந்த க்ரீமும் அப்ளை பண்ணுங்கள், அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கன்னு எதுவுமே சொல்லலை. நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை ரெண்டு மூணு டிப்ஸ் அவ்வளோதான் நான் சொல்ல போகிறேன். நைட்டு நல்லா தூங்குங்க. ஃபோனு வீட்டில், ரூமில், ஹாஸ்டலில் எங்கே இருந்தாலும் லைட் ஆஃப் பண்ணிட்டா ஃபோனோட ஃபோனையும் மேக்ஸிமம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைனா ஃபோ ஃபோனோட பிரைட்னஸ் வந்து கம்மி பண்ணி வச்சுடுங்க. ஃபோனோட பிரைட்னஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கண் கருவளையம் வரும். சிஸ்டம் பார்க்குறீங்க, இல்லை இதுதான் வேலை, ஃபோன்லேயே தான் வேலை, சிஸ்டத்துலேயே தான் வேலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பிரைட்னஸ் கம்மி பண்ணிக்கோங்க. நைட் டைமில் தூங்குறதுக்கு பாருங்கள். தூக்கம் வரலை, ஓவராக நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு தூக்கமே வரலை, புரண்டு புரண்டு படுத்தானா கசகசா வந்து ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. கால் டீஸ்பூன் மட்டும் எடுத்துட்டு பிம்பிள்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா பாலில் மிக்ஸ் பண்ணாதீங்க. சும்மா நார்மலாக நீங்கள் கால் டீஸ்பூன் அரைச்சி ஊற வச்சு அரைச்சி குடிச்சிடலாம். பிம்பிள்ஸ் இல்லாதவங்க பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிடுங்க. கு ஈவினிங் டைம் அந்த டைமில் குடித்தாலே போதும். டேயில் குடிச்சிங்கன்னா நைட்டு சூப்பராக தூக்கம் வரும். என் நான் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன். செம்மையாக எனக்கு தூக்கமே வராது. சில டைம்லாம் குழந்தைங்க தூங்கிட்டாலும் எனக்கு தூக்கம் வராது. நான் தூங்கணும்னு நினைக்கும் போது குழந்தைங்க எழுந்திரிச்சிக்கும். அப்போ நான் அதை தான் ஃபாலோ பண்ணினேன். சூப்பராக இருக்கும். கரெக்டாக ஒம்பது மணி பத்து மணி டைமில் நம்மளே ஃபோன் பார்த்துட்டு இருந்தாலும் கண் அப்படியே தானாக மூடிட்டும் நம்ம தானாக தூங்கிடுவோம். ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஒரு சூப்பரான கண்ணை சுற்றி அப்ளை பண்ணுறதுக்காக ஒரு க்ரீம் தான், ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒன் மந்த் வரையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியில் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்தால் போதும்.
ஏன்னா நம்ம இது ஒன் மந்த் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம், அதனால் இந்த மெஷர்மெண்ட்டு போதும். அடுத்து ஒரு கா ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன். நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன் நான். கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் நார்மல் ஸ்டோரில் வாங்காதீங்க, சிலப்போ மிக்சிங் இருக்கும். அதனால் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க ஃபேஸுக்கு என்ன யூஸ் பண்ணாலும். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். ஜெல் எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ் அலோவேரா எடுக்காதீங்க, சீக்கிரம் கெட்டு போயிடும். அடுத்து ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற அந்த ஆயில் மட்டும் எடுத்துக்கலாம். அந்த க்ரீன் கலர் இருக்கிறத தூக்கி போட்டுடலாம், அதோட கவரு. அந்த ஆயில் மட்டும் எடுத்துட்டு ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஹாஃப் லெமன் அதை எடுத்துட்டு அதில் ஒரு அஞ்சாறு ட்ராப்ஸ் மட்டும், ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து ட்ராப்ஸ் போதும். அதை மட்டும் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. Vitamin E oil, aloe vera gel, coconut oil, கஸ்தூரி மஞ்சள், லெமன், இவ்வளோ தான். அஞ்சே இன்க்ரீடியன்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம், எனக்கு ஆல்ரெடி ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக எந்த பிம்பிள்ஸும் வராது கோகோனட் ஆயிலால். நீங்கள் தாராளமாக கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஓவர் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம அந்த ஆலோவேரா ஜெல்லு தான் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடும். ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இதை வந்து ஒரு குட்டி பாட்டில் எதுலையாவது ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒன் மந்த் வரையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியில் நீங்கள் மூணு நாள் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸு ஃபுல்லாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸில் ஏதாவது உங்களுக்கு பிக்மெண்டேஷன் இருந்தது, டிஸ்கலரேஷன் இருந்தது, அங்கங்கே கருப்பு திட்டு இருக்குது, டார்க் ஸ்பாட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது நான் வந்து கருவளையத்துக்கு நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணேன். சில டைமில் ஃபேஸு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுவேன். ஈவன் டோனாக ஆகட்டும், ஒரே கலர் ஆகட்டும், நான் ஃபேஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியிருக்கேன். கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு மைல்டாக ஒரு மசாஜ் கொடுக்கணும். நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் நிறைய ஆட் பண்ணலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருப்பேன். நிறைய ஆட் பண்ணால் அது வந்து நம்ம கண்ணை சுற்றி போடும்போது ஒரு கொர கொரப்புனால அதெல்லாம் சாஃப்டாக இருக்கும். நம்மளோட கண்ணுக்கு அடியில் இருக்கிற ஸ்கின் எல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் கால் டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். மைல்டாக மசாஜ் கொடுங்க. நம்ம கை, கால், நம்மளோட ஃபேஸு அங்கே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். எங்கெங்கே டிஸ்கலரேஷன் கருப்பாக இருக்குது அப்படிலாம் தோணுதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்டிருக்கீங்க, நான் என்ன க்ரீம் அப்ளை பண்ணேன், அதை அப்ளை பண்ணேன், இதை அப்ளை பண்ணேன், எனக்கு என்னோடய ஃபேஸ் சேஞ்சே ஆகலைன்னா நீங்கள் நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஃபேஸ் பேக்கு, இல்லை face night routine, morning routine அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒன் மந்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். சேஞ்சஸ் உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் என்ன யூஸ் பண்ணணும்னு. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களோட ஸ்கின் டோனை மாற்ற முடியும். இப்போ நான் வந்து டார்க் சர்க்கிள்ஸ் தான் சொல்லியிருக்கேன். டார்க் சர்க்கிள் போகணுன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாதம் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லோரும் என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கும் இது ஒர்க் ஆகுதான்னு எனக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Video subscribe பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸுக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then tata, bye bye, see you. Dark circle இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரெடியாகி வரும். கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் டென் ஒன் மந்த் ஃபாலோ பண்ணலைன்னா அவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு உங்ககிட்ட ரிசல்ட்ஸ் சொல்லுவாங்க. Thank you, thank you for வாட்சிங். Tata, see you. Take.